இருளுக்குள்ளேயே தொடங்கி இருளுக்குள்ளேயே வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அடிமை வாழ்க்கையை கொண்டவர்கள்தான் விலைமகளிர். ஸோ விலைமகளிரை பற்றி அவர் என்ன சொல்றார்? நம்ம வந்து ஒரு கவிதையில் இருக்கின்ற நயத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் அந்த கவிதைகளுக்குள் இருக்கின்ற காயங்களை பார்க்கணும், வலியை பார்க்கணும். அப்பொழுதுதான் கவிதையை நாம் அதற்குரிய வார்த்தைகளை வைத்து விளக்க முடியும். கவிதை வரிகளை எழுதுவதை விட கவிதைக்கு பின்புலமாக இருக்கின்ற வழியை எழுதுவதுதான் மிகவும் முக்கியமானது. விலைமகளிரை பற்றி பேசுகிற பொழுது, நாங்கள் ரஜினியின் மக்கள், மன்மதனின் ஒற்றர்கள், கற்புச்சிறையை உடைப்பதால் கைது செய்யப்படுகிறோம். பாற்கடல் அமுதத்தை தேவர்கள் சுவைத்து விட்டதால், இது வந்து தொன்மம், இந்த கவிதையில தான் தொன்மம் இருக்கு. பாற்கடல் அமுதத்தை தேவர்கள் சுவைத்து விட்டதால் எங்கள் இதழமுதத்தை நாங்கள் அரக்கர்களுக்கு வழங்குகிறோம். இதுதான் அவங்களுடைய வழி. அரக்கர்கள் என்று சக மனிதர்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எங்களுடைய நீதிமன்றத்தில்தான் ஒழுக்கம் தண்டிக்கப்படுகிறது. நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம் ஆடை வாங்குவதற்காக. எங்களால் படுக்கை தொட்டின் விஸ்வரூபமாக மாறுகிறது. எங்கள் புன்னகைகளுக்கு செயற்கை பிரசவம் ஏற்படுவதால் தான் எங்கள் கண்ணீருக்கு செயற்கை மரணம் சம்பவிக்கின்றது. ஏன்னா விலைமகளிர் தாங்கள் சார்ந்த அந்த தொழிலிலே இருக்கின்ற பொழுது சிரிக்க முடியாவிட்டால் கூட சிரிக்க வேண்டும், அழுகின்ற தருணத்தில் கூட சிரிக்க வேண்டும், காயங்களோடு சிரிக்க வேண்டும், அவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு சிரிக்க வேண்டும். அதைத்தான் மிக அழகாக நா. காமராசன் பதிவு செய்கின்ற பொழுது, எங்கள் கண்ணீருக்கு செயற்கை மரணம் சம்பவிக்கிறது. நாம் ஒவ்வொருத்தரும் இந்த வழியை உணரணும். கவிதை என்பது நம்மை இன்னொரு உலகத்திற்கு எடுத்துச் செல்வது. கவிதை என்பது மற்றவரின் வழியை நமக்கு உணர்த்துவது. கவிதை என்பது உணர்வுகளின் புலம்பல். அந்த வழியை உணர்கின்ற பொழுது அந்த வழியோடு ஒன்றி அந்த வார்த்தைகளை உள்வாங்குகின்ற பொழுதுதான் கவிதைக்குள் இருக்கின்ற அந்த புலம்பலும் அவலமும் விசும்பலும் அழுகுரலும் நம்முடைய இதயத்தை அடைய முடியும். இலக்கியம் என்பதே ஒரு குமுறல். ஒரு சராசரி மனிதனின் சிந்தனையை விட பன்மடங்கு உணர்வுகளின் கலவையாக வெளிப்படுத்தப்படுவதுதான் இலக்கியம். அதில் கவிதை என்பது இதயத்தில் ஒரு நங்கூரம் போல பாய்ச்சுவது. தர்மராஜர்களே, நீங்கள் எங்களிடம் மட்டும்தான் நிதி வசூல் செய்யவில்லை, அதனால்தான் இன்னும் பாஞ்சாலிக்கு சிலை எழுப்பப்படவில்லை. பாஞ்சாலிக்கு நம்ம சிலை எழுப்பியிருக்கோம், ஆனால் இவர் ஏன் எழுப்பலைன்னு சொன்னார் எனக்கு தெரியல. நாங்கள் ரோஜா பூக்கள், எங்களை பறிப்பவர்களின் கைகளில்தான் முள் முளைத்திருக்கிறது. அவங்க எப்படியெல்லாம் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க, இந்த ஒரு வரி போதும். ஒரு பெண் இந்த சமூகத்தால் எவ்வாறு பார்க்கப்படுகிறாள், அவள் எப்படி ஒரு குரூரமாக உரிமையோடு தண்டிக்கப்படுகிறாள். உணவு கொழுப்பில் பசி கொண்டவர்களுக்கு பசிக்கிறக்கத்தில் உணவானவர்கள் நாங்கள். இப்படி இந்த ஒரு வரியில் இத்தனை அவலத்தையும் ஒரு கவிஞனால் எழுத முடியும் என்றால் அது நா. காமராசன் தான். உணவு கொழுப்பில் பசி எடுத்தவர்களுக்கு பசிக்கிறக்கத்தில் உணவானவர்கள் நாங்கள். தங்களையே உணவாக கொடுத்து தங்கள் உணர்வுகளையெல்லாம் பொசுக்கிக் கொண்டு அவலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, செயற்கை புன்னகை நிறைந்த ஒரு வாழ்க்கை, உரிமையற்ற வாழ்க்கை, முட்களால் உடலெல்லாம் கிழிக்கப்படுவது போல் ரணம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த வழியை எந்த கவிஞனும் வெளிப்படுத்த முடியாத அளவிற்கு, எந்த கவிஞனும் சிந்திக்க முடியாத அளவிற்கு அந்த ரணம் மாறாமல், காயம் மாறாமல், வழி மாறாமல், துயரம் மாறாமல், அந்த குரூரம் மாறாமல், இந்த சமூகத்தின் கோர முகம் மாறாமல் பதிவு செய்த அந்த கவி புலமை கவிஞர் நா. காமராசனுடையது. குழந்தையின் பசியை நாங்கள் அறிந்ததில்லை, ஏனென்றால் நாங்கள் பசியின் குழந்தைகள், நாங்கள் அடிமைகள். அதனால்தான் எங்கள் சாம்ராஜ்யத்தில் சூரியன் உதிப்பதுமில்லை, அஸ்தமிப்பதுமில்லை.